வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஏழு, வெருவந்த செய்யாமை. குறள் எண் ஐநூற்றி அறுபத்தி நான்கு. இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். இறைக்கடியன்னா அரசன் கடுமையானவன் என்றுரைக்கும் என்று குடிகளால் கூறப்படக்கூடிய இன்னாச்சொல் ஒரு கொடுஞ்சொல்லை வேந்தனானவன் அரசனானவன் உரைக்கடுகி அப்படி பெற்றால் அந்த அரசனானவன் பெற்றால் உரை கடுகினா ஆயுள் குறைந்து ஒல்லை கெடும் அப்படின்னா விரைவாக கெடுவான். இங்கு ஆயுள் என்பதை அவருடைய வாழ்நாள் என்று எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அவருடைய அரசாட்சியினுடைய நாட்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம், எப்படி என்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்ம இந்த குறள் இருந்து கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அரசன் ஒருவன் கடுமையானவன் என்று குடிகளால் கூடப்பட்டு கூடிய ஒரு கொடுஞ்சொல்லை பெறுவானாயின் அவனது ஆயுள் இது குறைந்து, அதாவது அவனது ஆட்சி காலமானது குறைந்து அவன் விரைவாக கெடுவான். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். ஒரு அரசன் தன் மக்களால் கடுமையானவன் என்று கூறப்படுவான் எனில் அவனது ஆயுள் குறைந்து, அதாவது அவனது ஆட்சி காலம் குறைந்து விரைவில் அழிவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.